அபிராமி அந்தாதி ஐம்பத்து நான்காவது பாடல். ஆற்றுப்படுத்துதல். ஆற்றுப்படை பாடல் என்றால் ஒருவர் ஒரு மன்னர் வள்ளலிடம் சென்று நிறைய பரிசு செல்வங்கள் பெற்ற பின் இன்னொருவருக்கு உதவி செய்வதற்காக வழிகாட்டி அவர் ஒரு காரியத்தை அடையவோ அல்லது ஒரு நிலைமைக்கு வரவோ உதவி செய்வது. இது பொதுவாக ஒரு நபரை ஆறுதல் படுத்தி ஊக்கமளித்து வழிநடத்துதல் போன்ற பல வழிகளில் வெளிப்படும். இந்த பாடலில் தலைவனின் புகழ், கொடை, கொற்றம் ஆகியவை பற்றி எடுத்து கூறுவதாக அமையும். பிறருக்கு உதவாத கயவர்களிடம் எந்த காலத்திலும் சென்று நிற்கும் நிலையை எனக்கு ஏற்படுத்தாத அரசி அபிராமி அம்மையை தொழுவோமாக. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே.